தேய்பிறை அஷ்டமி என்பது இந்து மதத்தில் ஒரு முக்கியமான திதி ஆகும். இது நவகிரகங்களில் ராகுவுக்கும் காளிதேவிக்கும் சமர்ப்பிக்கப்பட்ட ஒரு நாள் எனப்படுகிறது. இந்த நாளில் சில விரதங்கள், பூஜைகள் மற்றும் ஆன்மீக செயற்பாடுகளை மேற்கொள்வது சிறந்ததாக கருதப்படுகிறது. தேய்பிறை அஷ்டமியில் செய்ய வேண்டியவை. 1. காளி அல்லது துர்கை தேவியின் வழிபாடு. இந்த நாளில் காளி, துர்கை அல்லது பராசக்தி தேவியை வழிபடலாம். ஓம் காளிகாயி நம அல்லது ஓம் துர்காயி நம என மந்திரம் ஜபிக்கலாம். சிறப்பு பூஜை, லட்சுமி அஷ்டோத்திரம், சண்டி பாராயணம் போன்றவற்றை செய்யலாம். விரதம் கடைப்பிடித்தல். உடல் ஆரோக்கியம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்காக விரதம் இருக்கலாம். முழுவதும் உணவுண்ணாமல் இருக்க இயலாவிட்டால் பழம், பால் போன்ற உணவுகள் மட்டும் எடுத்துக் கொள்ளலாம். கோவில் செல்லுதல். ராகுகேது தோஷம் நீங்க வலிமையான நாளாகும். காலபைரவர், காளி, துர்கை, முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். தர்ப்பணம் மற்றும் முன்னோர்கள் வழிபாடு. தேய்பிறை அஷ்டமி முன்னோர்களின் ஆசி பெற சிறந்த நாள் என்பதால் அவர்கள் நினைவாக தர்ப்பணம் செய்யலாம். ராகு தோஷம் பரிகாரம் தேவைப்படுவோருக்கு சிறப்பான நாள். தானம் செய்யுதல். எளியவங்களுக்கு உணவு, உடை, நாணயம் போன்றவற்றை வழங்குவது புண்ணியமாகும். கருப்பு உடை அல்லது கருப்பு பொருட்களை தானமாக அளிக்கலாம். செய்யக்கூடாதவை. புதிய செயல்களை ஆரம்பிக்க தவிர்க்க வேண்டும். எதிர்மறை எண்ணங்கள் மற்றும் தீய செயல்களை தவிர்க்க வேண்டும். கோபம், வாக்குவாதம் போன்றவற்றில் ஈடுபடாமல் இருக்க வேண்டும். இந்த நாளில் ஆன்மீக வழிபாடுகளைச் செய்தால் எதிர்மறை ஆற்றல் நீங்கி மனதிற்கும் வாழ்க்கைக்கும் நன்மைகள் கிடைக்கும்.